வீட்டு ஓனர்கள் கவனத்திற்கு, வாடகைக்கு வரவங்களை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. நீங்கள் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த நினச்சாக்கா உங்களுக்கான ஒரு சட்டம்தான் இது.
அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கே.
நீங்கள் வந்து ரெண்டு மாதம் அட்வான்ஸு தான் கேட்கணும். அப்புறமா நீங்கள் காலி பண்ணுன்னு சொன்னாக்கா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லணும். அதாவது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லணும். எந்த காரணமின்றி வீடு காலி பண்ண சொல்லக்கூடாது. அடுத்ததாவது வீட்டில் ஏதாவது பிரச்சனைனாக்கா அது ஹவுஸ் ஓனர் தான் பார்க்கணும். நீங்கள் பார்க்காம விட்டாக்கா நாங்கள் பார்த்து வாடகையில் பிடிச்சிப்போம். அப்புறமா வாடகை ஏற்றுறதா இருந்தால் ரெண்டு மாதத்துக்கு முன்னாலே அறிவிக்கணும். எந்த முன்னறிவிப்பின்றி வீட்டு ஓனருங்க நம்ம வீடு தானே, நம்ம இஷ்டத்துக்கு உள்ளே வரலாம் போகலாம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. முன்னறிவிப்பின்றி வரவே கூடாது உள்ள. அந்த மாதிரி இந்த சட்டம் புதுசாக கொண்டு வர போகிறாங்க. இது வந்து வாடகைக்கு புதுசாக போகிறவங்களுக்கு உதவுமா இல்லையான்னு பார்ப்போம். எனக்கு என்னென்னா வாடகை வரம்பை வாடகை வரம்பை தீர்மானிக்கணும், அரசே தீர்மானிக்கணும். ஒரு சின்ன பெட்ரூமு, ஒரு சின்ன ஹாலு, ஒரு சின்ன கிச்சன், இதுக்கு மூணு சேர்த்து மூவாயிரம் ரூபான்னு தீர்மானிக்கணும். அடுத்து ஒரு பெரிய ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு பாத்ரூமு, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆறாயிரம் ரூபான்னு தீர்மானிக்கலாம். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி வாடகை வரம்பை தீர்மானித்தா நல்லாயிருக்கும். இன்னும் இந்த வாடகை சட்டத்தில் இந்த மாதிரி அம்சங்களை சேர்த்து புதுசாக சட்ட கொ சட்டம் கொண்டு வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். வாடகைக்கு வராங்கன்னா அவங்க கூட ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு அந்த ஒப்பந்தத்தை ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஹவுஸ் ஓனர் தான் பதிவு பண்ணணும். பதிவு பண்ணாமல் விட்டாக்கா அபராதம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சட்டம்லாம் கொண்டு வர போகிறாங்க. வீட்டு ஓனர்களே, இப்போதே அதற்கு நீங்கள் தயார்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.